உயிரோடு கலந்தவள் பார்வை 26. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை 27வது பாட்டோட முடிய போகுது. இந்த கதைக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி அடுத்த கதைக்கும் நல்லா ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணீர் கண்களை மறைத்து கொள்ள அதே நேரம் டைனிங் ஹால் வழியாக பக்கத்து அறைக்கு சென்ற தனது கணவன் அங்கு நடந்தவற்றை கவனித்து விட்டிருந்ததை சசிரேகா அறியவில்லை. தன் அருகில் வந்து நின்ற சசிரேகாவை என்ன என்பதைப் போல பார்த்தார் அமுதா. சன்னமான குரலில், இன்னைக்கு டாக்டர்கிட்ட செக்கப் போகணும் அத்தை என்றவளுக்கு பதிலேதும் சொல்லாமல் பார்த்தார் அமுதா. அப்படி ஒன்றுமே சொல்லாமல் இருப்பவரிடம் நாம் என்ன என்று கேட்பது என்று தெரியாமல் பார்த்தாள் சசிரேகா. ஏதோ 2 தடவை உனக்கு ஒன்றும் தெரியாங்கிறதுக்காக உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனேன். அதுக்காக எப்பயுமே என்னையே எதிர்பார்த்துட்டு இருந்தா எப்படி? என்னதான் அமுதா வாய்ப்பேச்சுக்கு இப்படியெல்லாம் சொன்னாலும் மனதளவில் எப்படியாவது சுந்தரும் சசியும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் பேசியிருந்தாள். ஏன் இன்னைக்கு சண்டே தானே, சுந்தரை அழைச்சிட்டு போய் போக சொல்லி கேட்டு பார்க்க வேண்டியது தானே சசி என்றாள் அமுதா. என்ன சசி ஏதாவது பேசுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே செய்கிறேன் அத்தை, இப்படிலாம் நல்லா பேசுவ என்றவர் முடிவாக எதுவும் சொல்லாமல் எழுந்து சென்றுவிட என்ன செய்வதென்று தெரியாமல் வெகுநேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். மதியம் வரை எப்படியோ சமாளித்தவள் மேலும் காய்ச்சல் அதிகமானதில் நேராக தனது கணவனிடம் சென்றாள். டாக்டர்கிட்ட செக்கப் போகணும், நைட்லேருந்து ஒரே காய்ச்சலாக இருக்குது, அப்படியே ரெகுலர் செக்கப்பையும் முடிச்சுட்டு வரணும் என்று கூறினாள் சசிரேகா. சரி என்று தனது தாயைப் போலவே முடிக்காமல் தன்னை கணவன் பார்த்ததில் லேசாக சிரிப்பு வந்தாலும் அதை அப்பொழுது அவள் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அத்தை தான் எப்பயும் செக்கப் கூட்டிகிட்டு போவாங்க, ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு வேற வேலை இருக்குங்கிறதுனால உங்களை கூட்டிகிட்டு போக சொன்னாங்க என்றாள் சசிரேகா. தயக்கத்துடன் என்றாலும் ஒரு வழியாக அவள் சொல்லி முடித்திருக்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என்னால் வர முடியாது என்று பட்டென்று சொல்லிவிட்டு போய்விட்டான் அவளுடைய கணவன். பிடி கொடுக்காமல் ஒற்றை வார்த்தையில் முடித்துவிட்டிருந்த கணவனிடம் மேலும் கேட்கும் வகை தெரியாது விழித்து கொண்டு நின்றாள் சசிரேகா. ஆனால் அவளுடைய கணவன் கிளம்பி போய் பல நிமிடங்கள் ஆகியிருந்தன. மேலும் சில மணி நேரங்கள் சமாளித்தும் ஒன்றும் முடியாமல் போய்விட உடனே சென்று ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பியவள் வேகமாக கீழே இறங்கி வந்தாள். நல்ல வேளையாக டிரைவர் தயாராக இருக்க தனது அத்தையிடம் சொல்லிக்கொண்டு மருத்துவமனைக்கு கிளம்பினாள் சசிரேகா. அப்பொழுதுதான் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்குள் வந்து கொண்டிருந்த மகனை பார்த்து, சுந்தர் இங்க வாப்பா என அழைத்தார் அமுதா. என்னம்மா சுந்தர், நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதப்பா. சொல்லுங்கம்மா. சசிரேகா பாவம்ப்பா, எந்த ஆதரவும் இல்லாமல் நம்மையே முக்கியமாக உன்னையே சார்ந்து வந்திருக்கா. அப்படி என்னதான் பெரிய தப்பையே அவ செஞ்சிருந்தாலும் உன் பெருந்தன்மையான குணத்துக்கு உன்னால் அவளை மன்னிச்சு விட்டுட முடியாதப்பா. வேறு சமயமாக இருந்திருந்தால் தனது தாய் இந்த பேச்சை எடுத்ததற்கு எரிச்சலோடு இருந்திருப்பான் என்னவோ. ஆனால் மதியம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் என சசி அழைத்து தான் அழைத்து செல்ல முடியாது என மறுத்தபோது அவள் தன்னை பார்த்த பார்வை மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்து தன்னை இம்சித்து கொண்டே இருந்ததில் தனது தாய் கேள்விக்கு அவனால் உடனே எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை. என்னவோ தனக்கு இனிமேல் வாழ்க்கையே இல்லாததைப் போல அவள் நின்ற விதம் ஏற்கனவே அவனுக்குள் தலை தூக்கி இருந்த குற்ற மனப்பான்மையை மேலும் மேலும் அதிகப்படுத்தி கொண்டே போனது. என்னதான் வேகமாக வெளியில் கிளம்பி சென்று இருந்தாலும் அவனால் எதுவுமே ஒரு சிறு அளவாக கூட கவனத்தை செலுத்த முடியாது போனதில் கிளம்பி சென்ற வேகத்திலேயே திரும்பியும் வந்திருந்தான் சுந்தர். தனக்கு பெருந்தன்மையான குணமா என்று நினைத்தவனுக்கு சிரிப்பு கூட வந்துவிட்டது. அஞ்சலியின் மோசமான குணம் பற்றி தெரியாமல் அவள் சொன்னதை நம்பிக்கொண்டு தனது மனைவி தன்னை கேள்வி கேட்டது தவறுதான். அதற்காக மனைவியை தண்டிப்பதாக எண்ணிக்கொண்டு அவள் வயிற்றில் இருக்கும் தன் குழந்தைக்கும் தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறோமே. இப்படி தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கும் தன்னை என்னவென்று சொல்வது? அவள் தெரியாமல் செய்தாள் என்றால் தான் செய்து கொண்டிருப்பது தெரிந்தே அல்லவா என்றெல்லாம் மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டிருந்தான் சுந்தர். சரிம்மா, இப்ப சசி எங்கம்மா? அவ டிரைவரை காரை எடுக்க சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டாப்பா என்று அமுதா சொல்லி கொண்டிருக்கும் போதே சுந்தரின் மொபைல் ஃபோன் ஒலித்தது. ஃபோனை எடுத்து பார்த்தவன் டிரைவர் எதற்காக அழைக்கிறார் என்று உடனே ஃபோனை அட்டன் செய்து பேசினான். சரி, இப்போ எங்கே இருக்கீங்க? சரி, நான் உடனே வர்றேன் என்றான் பதட்டத்துடன் சுந்தர். ஏன்பா என்னாச்சு என்று தாய் கேட்ட பிறகுதான் அவன் அங்கு நின்று கொண்டிருப்பதையே மனதில் உரைத்தது. இப்ப சசி போன கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா என்று மகன் சொல்லி முடிப்பதற்குள்ளேயே ஐயோ என்னப்பா சொல்ற என்று அலறிவிட்டிருந்தார் அமுதா. ஆனால் அமுதா சொன்னது சுந்தரின் காதில் விழுந்திருக்குமோ என்பது கூட சந்தேகம். அம்மா, நீங்க அப்பா கூட வாங்கம்மா என்று கூறிவிட்டு அவன் கிளம்பி போய் வெகு நேரம் ஆகியிருந்தது. ஏற்கனவே தான் செய்ததையெல்லாம் நினைத்து வருந்த ஆரம்பித்திருந்தவன் இப்படி ஒரு ஃபோன் கால் வந்ததில் மனதிற்குள் ஆடி போயிருந்தான். எவ்வளவு வேகமாக போய் சேர்ந்தான் என்பது கடவுளுக்குத்தான் தெரியும். அடுத்த 10 நிமிடங்களில் மருத்துவமனையில் இருந்தான்.
பதட்டத்தில் டிரைவர் சொன்னதை வைத்து மிகவும் பயங்கரமாக கற்பனை செய்து வந்திருந்தவனுக்கு தன்னை பார்த்ததும் ஓடி வந்த டிரைவரை பார்த்த பிறகுதான் ஓரளவு சுற்றுப்புறத்தையாவது உணர்ந்து கொள்ள முடிந்தது. உனக்கு எதுவும் ஆகலை தானே மூர்த்தி? எனக்கு பெருசாக அடி ஒன்றும் இல்லைங்க, சும்மா லேசான அடிதான். ஆனால் அம்மாவுக்கு தான் என்னாச்சுன்னு தெரியலங்கய்யா, கார்லேயே மயக்கம் போட்டுட்டாங்க என்றான் மூர்த்தி. கைகள் சில்லிட்டு போயிருக்க உயிரை கையில் பிடித்து கொண்டு தனது மனைவியை பற்றி விசாரித்தான். இப்போ அம்மா எங்க மூர்த்தி? உள்ளதாங்கய்யா இருக்காங்க என்று மருத்துவமனைக்குள் கை காட்டியவனிடம் பேசினாங்களா ஏதாச்சும் என்று கேட்டான். இல்லைங்கய்யா, வீல் சேரில் வச்சு தான் உள்ளேயே தள்ளிட்டு போனாங்க. டிரைவர் சொல்ல கேட்டவன் அடுத்த வினாடி ரிசப்ஷனில் இருந்தான். அவர்கள் காக்க வைத்த ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு யுகமாக கழிய கையருகே வந்த சொர்க்கத்தை காலால் தட்டிவிட்டு பைத்தியக்காரத்தனமாக நடந்து கொண்டேனே என்று மனதால் துடித்து போனான். அருகில் வந்து நின்ற டிரைவரிடம் நடந்ததை விவரமாக கேட்கலாம் என்று திரும்பியவன் அவனுடைய நடுக்கத்தை பார்த்து பேசாமல் இருந்து விட்டான். ஆனால் முதலாளி கேட்காவிட்டாலும் தானாகவே வந்து நடந்ததை அனைத்தையும் சொன்னான் டிரைவர். ஐயா, வீட்டில இருந்து கிளம்புன 10 நிமிஷத்துலேயே எதிரில் வந்த ஒரு மினி பஸ்காரன் பிரேக் பிடிக்காம வந்து நம்ம காரில் மோதிட்டாங்கய்யா. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நான் நொடிச்சு திருப்பிட்டேனுங்கய்யா. அதனால் சைடில் மட்டும்தான் ஒரு பெரிய உரசல், அவ்வளோதாங்கய்யா. டிரைவர் மூர்த்தியே சொல்லாவிட்டாலும் கூட மூர்த்தியை பற்றி சுந்தருக்கு நன்றாகவே தெரியும். கடந்த 15 வருடங்களுக்கும் மேலாகவே அவன் தங்களது குடும்பத்திற்கு டிரைவர் என்பதோடு இது நாள் வரையிலும் ஒரு சிறு கருப்பு புள்ளி கூட பணியில் இல்லாத அளவுக்கு திறமையானவனும் கூட. எந்த காரணத்தை கொண்டும் என்ன அவசரமாக இருந்தாலும் மிகச் சிறு அளவாக கூட சாலை விதிகளை மீறாதவன் மூர்த்தி. ஒரு வழியாக மேலும் அரை மணி நேரத்திற்கு பிறகு டாக்டர் அழைக்க உயிரை கையில் பிடித்து கொண்டு எழுந்து சென்றான் சுந்தர். டாக்டரின் அறிவுரைப்படி அவ்வளவு நேரமாக படுத்திருந்த சசிரேகா அப்பொழுதுதான் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்திருந்தாள். சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பலாம் என்று மருத்துவர் சொல்லிவிட்டு போயிருக்க அந்த வீடு என்ற வார்த்தையே சசிரேகாவை நடுங்க வைத்தது. அப்பொழுதுதான் தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்த கணவனை பார்த்தவள் அதற்குள் மிக அருகிலேயே வந்து விட்டிருந்தவனிடம், நீங்க எப்பங்க இங்க வந்தீங்க என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் சசிரேகா. உனக்கு எப்படி இருக்கு சசி? எனக்கா? எனக்கு ஒன்றும் இல்லைங்க என்ற சசிரேகாவிற்கு கணவனிடம் தெரிந்த லேசான பதட்டம் ஏதோ ஒரு இனம் புரியாத பயத்தை ஏற்படுத்தியது. நீங்க மட்டும்தான் வந்தீங்களா சுந்தர்? சசி, சசி அந்த குரலில் தன்னை அழைத்த கணவனை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு அவனது கண்களில் தெரிந்த வலிக்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று புலப்படவில்லை. நிஜமாவே உனக்கு அடி எதுவும் இல்லையாமா?
ஆமாம் சுந்தர், நிஜமாவே என் மேலே ஒரு சின்ன காயம் கூட படலை. பஸ்ஸு வந்து நம்ம காரில் மோதினப்ப பயத்தில் மயங்கி விழுந்துட்டேன். அது கூட கொஞ்ச நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்ததும் சரியாயிடுச்சு என்று சசி சொன்னதும் தான் சுந்தருக்கு உயிரே வந்தது. உடனே மனைவியை கட்டி அணைத்து அவள் நெற்றியில் அழுந்த முத்தமிட்டான். அவளது வயிற்றில் இருக்கும் குழந்தையிடம், தங்கப்பிள்ள, இவ்வளவு நாளாக அப்பா செஞ்ச தப்பை மன்னிச்சிடு தங்கம் என்று கூறி சசியின் வயிற்றில் முத்தமழை பொழிந்தான். அந்த வினாடியே தனது தாய்க்கு ஃபோன் செய்தவன், அம்மா பயப்படுறதுக்கு எதுவும் இல்லைம்மா, நீங்கள் இங்கே வரவேணாம், நாங்களே கொஞ்ச நேரத்தில் வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்திருந்தான். எதற்கும் தான் ஒரு முறை மருத்துவரை சென்று பார்த்துவிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை என்று உறுதியாக சொன்ன பிறகே மனைவியை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். தனது சின்னையாவுடன் நடந்து வந்த சின்னம்மாவை பார்க்க டிரைவரோ சந்தோஷத்தில் துள்ளி குதித்தான். டிரைவரை அருகில் அழைத்து சுந்தர் ரூபாய் நோட்டுக்கட்டை ஒன்றை கொடுக்க, பணம் எதுக்குங்க ஐயா, அம்மா நடந்து வரதை பார்த்தாலே பல லட்சம் ரூபாய் சம்பாதிச்ச மாதிரி இருக்குங்கய்யா என்று மனதார சொன்னான் மூர்த்தி. அது சரிதான் மூர்த்தி, நீ போய் ஒரு தடவை உடம்ப டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிட்டு 2 நாள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வேலைக்கு வா போதும் என்று சொல்லி அனுப்பினான். நேராக வந்து காரில் ஏறியவன் மனைவி ஏறிக்கொண்டதும் ஸ்டார்ட் செய்தான். சுந்தர், நம்ம இப்போ எங்கே போகிறோம் என்றாள் சசி. இனி அடுத்த பார்வையில் தொடர்வோம்.